இப்போது பார்த்தால் பிள்ளையானிடமிருந்து மீட்கப்பட்ட இந்த விவகாரங்கள் தொடர்பில் அதிகளவான தகவல்கள் இப்போது சேகரிக்கப்பட்டிருக்கின்றன. இராணுவ பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த வாகரையிலே அதிகளவான விடயங்களை கையாண்டிருக்கக்கூடியவர்கள், வாழைச்சேனை, குறிப்பாக கல்குடா தொகுதியிலே தான் இந்த விவகாரங்கள் அதிக அளவில் பேசப்படுகின்றன. பலர் விசாரணைக்கு சென்று வந்திருக்கின்றார்கள், பலர் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள், பலர் சாட்சியங்களாக மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். மிக முக்கியமான ஒரு வழக்கு நீதிமன்றத்திலே வெகு விரைவிலே எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு சட்டமாதிபர் திணைக்களம் பல கோப்புகளை தயார் செய்து இப்போது பூர்த்தியாகி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த வழக்குகள் அல்லது இந்த விவகாரங்கள் எல்லாம் வெகு விரைவில் இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனோடு அரசு இன்னும் ஒரு விடயத்தையும் இந்த விசாரணைகளை துரிதப்படுத்துவதற்கு அல்லது இந்த விசாரணைகளை ஒரு சீராக முன்கொண்டு செல்வதற்கு இன்னும் ஒரு விடயத்தையும் ஆரம்பித்திருக்கின்றது. கிழக்கு மாகாணத்துக்கு பொறுப்பான குற்றத்தடுப்பு பிரிவின் பிரதான அலுவலகம் batticaloa வில் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பொறுப்பாக ஐபி தர அதிகாரியாக இருக்கக்கூடிய மேனன் அவர்களை உடனடி நியமனம் ஒன்றை அரசு வழங்கி இருக்கின்றது. அந்த அந்த அலுவலகத்திலும் பெரும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. பிள்ளையான் தரப்புக்கு இன்னும் ஒரு விடயத்தையும் அரசு மறைமுகமாக கூறியிருக்கின்றது. பிள்ளையான் தரப்பிலே குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக அரசு சாட்சியாக மாறுங்கள் என்கின்ற ஒரு தகவலும் அங்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவங்கள் கடந்த மாதம் முப்பதாம் தேதி பிள்ளையானுடைய தலைமை காரியாலயம், டிஎம்பிபி கட்சியின் தலைமை காரியாலயம் சோதனை செய்யப்பட்டது தொடர்பில் ஊடகங்களில் வெளியான செய்திகள் தொடர்பில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் பிரசாந்தன் அவர்கள் ஊடகங்கள் உண்மைக்கு புறம்பான தகவல்களை வெளியிடுகின்றார்கள், இவைகள் தொடர்பில் ஊடக அறம் என்று ஒரு கருத்தை கூறியிருந்தார். பிள்ளையான் தொடர்பான கருத்துக்கு ஊடகங்கள் ஒரு பிழையான எடுகோலை பயன்படுத்துவதாகவும் கூறியிருந்தார். இப்போது இன்னும் ஒரு கருத்தை ஊடகங்கள் சார்பில் முன்வைக்கின்றார்கள். அந்த முப்பதாம் தேதி குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவும் விசேட அதிரடிப்படையினரும் பிள்ளையானுடைய அலுவலகத்தை சோதனை செய்த பின்னர் ஊடகவியலாளர்களை அழைத்து சென்று இங்கு எதுவும் இடம்பெறவில்லை, இவைதான் இடம்பெற்றது, எங்களுடைய அலுவலகம் இப்போதும் சீராக இருக்கின்றது, டிஎம்பிபியின் தலைமை காரியாலயத்துக்குள் ஒரு சாதாரண விசாரணை அல்லது வழமை போன்ற ஒரு விசாரணை தான் இடம்பெற்றதை ஒழிய இங்கு எந்த ஒரு சேதமோ சேதாரமோ தோண்டப்படவும் இல்லை, உடைக்கப்படவும் இல்லை, எல்லாம் அப்படியே இருக்கின்றது என்று ஏன் பிரசாந்தன் அவர்களால் காட்ட முடியாமல் போனது? அன்று கூறிய அவரால் இந்த விவகாரத்தை மறுநாள் முப்பதாம் தேதி இடம்பெற்றால் அடுத்த நாள் இந்த விவகாரத்தை காட்டியிருக்கலாம். ஆனால் அவர் காட்டவில்லை. ஒருவேளை இதன் பின்னர் அவர் காட்டினால் அதன் பின்னர் அந்த விடயங்கள் மூடப்பட்டு மறைக்கப்பட்டு ஒரு சாதாரணமான நிலைக்கு வரலாம்.